பொம்மை வாங்கிட்டு போங்க சார் வீட்டுக்கு. பொம்மை சார், பொம்மை, சூப்பரான பொம்மை, கலர்ஃபுல்லான பொம்மை. பொம்மை வேணுங்களா? பொம்மை வாங்க சார், வாங்க வாங்க சார் வாங்க. பொம்மை வேணுங்களா? பொம்மை பொம்மை, கலர்ஃபுல்லான பொம்மை குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு போங்க சார். சார் பொம்மை வேணுங்களா? பொம்மை சார், பொம்மை வேணுங்களா? வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க சார்.
எவ்வளோண்ணே? எவ்வளோ பொம்மை?
பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஒரு பொம்மை 300 ரூபா.
300 ரூபா?
ஒரு 50 ரூபா கம்மி பண்ணிட்டு 250 ரூபா கொடுக்கலாம்
ரொம்ப அதிகமாக இருக்கேண்ணே.
சார். காலையிலேருந்து வியாபாரம் ஆகலை. காலையிலேருந்து கால் கடுக்க நின்று பொம்மை வித்துக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் வியாபாரம் ஆகலை. ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி எடுத்துகிட்டு போங்க சார். 200 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம்.
200 ரூபாய் கொடுங்க.
200 ரூபாய்க்கு எடுத்துங்க சார். காலையிலேருந்து போனியே ஆகலை, எடுத்துக்கங்க சார்.
குவாலிட்டிலாம் எப்படிண்ணே?
குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க சார். நல்லா கலர்ஃபுல்லான பொம்மை, குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும். சூப்பரான பொம்மைங்க சார், நீங்களே பாருங்கள்.
இன்னும் கம்மி பண்ண மாட்டீங்களா?
அவ்வளோதான் சார். அதான் 300 ரூபால இருந்து 50 ரூபா கம்மி பண்ணால் அப்புறம் காலையிலேருந்து வியாபாரமே இல்லை. அதனால 50 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க, 200 ரூபாய்க்கு எடுத்துக்கங்க.
சரி பரவாயில்லண்ணே, சிவப்பு கலர் கொடுங்க. இந்தாங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
இதோட 640.
ஆ, டெய்லி வருமானத்தை கணக்கு எழுதிட்டு இருக்கீங்களா? இப்போதான் போனி ஆகலைன்னு சொன்னீங்க, 640 போட்டு வச்சிருக்கீங்க.
அதெல்லாம் இல்லைங்க சார். டெய்லி வியாபாரத்தில் ஒரு 10ல் ஒரு பங்கு நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி நிதிக்கோசரம் ஒதுக்கி வச்சிருவோங்க சார்.
எனக்கு நகைச்சுவையா இருக்குண்ணே. என்னென்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? அது இந்த காலத்துல போயிட்டு இப்படி இருக்கீங்கண்ணே. 10ல ஒரு பங்கு கொடுக்குறேன்னு சொல்றீங்க. நாளைக்கு உங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டணும்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? யாருக்கிட்ட போய் நிற்பீங்க? இதே உங்க கட்சியில இருக்கவங்க யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுவாங்களா சொல்லுங்க? நீங்க சேர்த்து வச்சதானே உங்க குடும்பத்தை நீங்க பார்க்க முடியும். கட்சிக்கு கொடுக்குறீங்க, அரசியல்வாதிங்க அவங்க ஏதோ பேசுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க, எல்லாரும் எல்லாம் சொல்ற செஞ்சிருவாங்களாண்ணே. என்னண்ணா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
என்னோட குழந்தைங்க எதிர்காலத்தை பற்றி யோசிக்காம இல்லைங்க சார். உலகத்தரம் வாய்ந்த கல்வி, உலகத்தரம் வாய்ந்த மருத்துவம் இலவசம்னு நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரையறையிலேயே போட்டிருக்காங்க, சரிங்களா? எதிர்காலமே நாம் தமிழர் கட்சி வசம் இருக்கும்போது நான் ஏன் என் குழந்தைங்களோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்கணும்?
நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா தானே இருக்கு. ஆனா இப்ப உள்ள அரசியல்வாதிங்க பத்தி நீங்க என்ன தெளிவா புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு சில பேர் பொங்கலுக்கு தரேன், தீபாவளிக்கு தரேன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷமா பக்கம் பக்கமா கதை பேசிட்டு திரியுறாங்க. ஒருத்தரும் இன்னும் தண்டபாடு கிடையாது. நீங்க எந்த நம்பிக்கையில நீங்க அங்க நம்புறீங்க?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சார். சொன்னவர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரனோட தம்பி சார். உறுதியா கொடுத்த வாக்க மீற மாட்டாருங்க சார்.